Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இப்படியாக எந்த மனுஷனும் எங்களை கிறிஸ்துவின் ஊழியக்காரன் என்றும் தேவனுடைய ரகசியங்களின் உக்கிரானக்காரன் என்றும் எண்ணிக்கொள்ள கடவன். ஆமென். பாருங்க, இந்த வசனத்தை யார் எழுதியிருக்கிறார் என்றால் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து திருச்சபைக்கு எழுதியிருக்கிற நிருபம்தான் இது. எந்த மனுஷனும் எங்களை கிறிஸ்துவின் ஊழியக்காரர் என்றும் தேவனுடைய ரகசியங்களின் உக்கிரானக்காரன் என்றும் எண்ணிக்கொள்ள கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஆண்டோட ஊழியத்தை உண்மையாய் செய்து கொண்டிருக்கிற அப்போஸ்தலனாகிய பவுல், எல்லாருமே, எந்த மனுஷனும், எல்லாம் பார்க்கிற எல்லாரும் அவங்கள கிறிஸ்துவின் ஊழியக்காரன் என்றும் நினைக்கும்படியாக அந்த மாதிரி அந்த ஊழியம் செய்கிறவர்கள் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் ஆண்டவருக்காக உண்மையாக ஓடும்போது யார் எந்த மனுஷன் யார் பார்த்தாலும், ஓ இவங்க தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவங்க, ஊழியக்காரங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இவங்களோட செயல்பாடுகள் அப்படி இருக்க வேண்டும். அடுத்ததாக தேவனுடைய ரகசியங்களின் உக்கிரானக்காரன் என்று எண்ணிக்கொள்ள கடவன். தேவனுடைய ரகசியங்களை, ஏன்னா அந்த தேவ பிள்ளைகளுக்கு, ஆண்டவர் அறியாதவர்களுக்கு ஆண்டோட சத்தியத்தின் ஆழத்தை, தேவனுடைய இருதயத்தின் ஆழத்தை தெரிவிக்கிறதற்கு உக்கிரானக்காரன், தேவனுடைய ஊழியக்காரர், தேவனுடைய ஊழியத்தை உண்மையாய் செய்கிற பொறுப்பாய் அந்த கொடுக்கக்கூடிய அந்த தனக்கு இருக்கிற ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த தாளந்துகளை உண்மையாய் அதை பயன்படுத்தி திறப்பில் நின்று வேதத்தின் மகத்துவங்களை, அதன் ஆழங்களை ஆண்டவர்கிட்டிருந்து அந்த ரகசியங்களை பெற்றுக்கொண்டு அதை மக்களுக்கு, ஆண்டவர் அறியாதவர்களுக்கு அதை பற்றி எடுத்து சொல்லி, ஆண்டவருடைய காரியங்களை எடுத்து சொல்லி, ஆண்டவருடைய சிந்தைகள், அவருடைய இருதயத்தின் ஏக்கங்கள் என்னவா இருக்கிறது, அப்போ எல்லாரும் ஆண்டவர் அன்பை ருசிக்க வேண்டும், அந்த ஆண்டவருக்குள்ளே எழும்ப வேண்டும், எல்லாரும் ஆண்டவருடைய அந்த பிரசன்னத்துக்குள்ள வர வேண்டும், தேவ சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று தான் கற்றுக்கொண்டதை அநேகருக்கு போதிக்கிற ஒரு உக்கிரானக்காரனாக, தேவனுடைய ரகசியங்களின் உக்கிரானக்காரன் என்றும் எண்ணிக்கொள்ளக்கடவுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி உண்மையாய் செய்யும்போது மனிதர்கள் பார்க்கும்போது இவர் தேவனுக்கென்று உண்மையாய் உக்கிரானக்காரனாக தேவனுடைய ரகசியங்களை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறார் என்று அந்த எண்ணம் சிந்தைகளில் அவர்களுக்கு வரும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அழைத்திருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் ஊழியத்தை செய்வதற்காக அழைப்பை ஆண்டவர் கொடுக்கிறார். நாம் அதில் உண்மையாக இருக்க வேண்டும், உத்தமமாக இருக்க வேண்டும். உக்கிரானக்காரன் தேவனுடைய ஊழியத்தை, பொறுப்பை, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை உண்மையாய் பயபக்தியோடு செய்கிற தன்மை உடையவர்களாக நாமும் இருக்க வேண்டும். ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அழைத்திருக்கிறார். இது ஒரு சில பேர்த்துக்கு மட்டும்தான் கொடுக்கக்கூடிய பொறுப்பு கிடையாது. ஆண்டவர் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார். நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால் அவர்கள் ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறது. அப்ப நாம் ஆண்டவருடைய ஊழியத்தை உண்மையாய் நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். ஒவ்வொருவருக்கும் விசேஷத்த தாளந்துகள், பொறுப்புகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதை உண்மையாய் செய்யும்போது, நம்மளை பார்க்கும்போது மற்ற ஜனங்கள், ஆண்டவர் அறியாத பிள்ளைகள் பார்க்கும்போது, அவர்கள் எந்த மனுஷனும் நம்மளை பார்க்கும்போது கிறிஸ்துவின் ஊழியக்காரர் என்று அவர்கள் சிந்தைகளில் வரும். அதோட தேவனுடைய ரகசியங்களை நாம் வெளிப்படுத்தும் போது, மக்களுக்காக நாம் திறப்பில் நின்று ஜெபித்து அவர்களுக்கு ஆண்டவருடைய இருதயத்தின் ஏக்கத்தின் துடிப்பை, அவருடைய சித்தத்தை நாம் தெரிவிக்கிறவர்களாக இருக்கும்போது நாம் தேவனுடைய ரகசியங்களை அறிவிக்க உக்கிரானக்காரனாக இருக்கிறார் என்று அந்த புறஜாதி பிள்ளைகள், ஆண்டவர் அறியாதவர்கள், ஆண்டவர் அன்பை ருசிக்காதவர்கள், உலக பிரகாரம் இருக்கிறவங்க பார்க்கும்போது, ஓ, இவங்க தேவனுடைய ரகசியத்தை வெளிப்படுத்த உக்கிரானக்காரனாக இருக்கிறார்களே என்று அந்த எண்ணம் அவங்க சிந்தைகள் வரும். எப்படி அப்போஸ்தலனாகிய பவுல் உண்மையாய் ஆண்டவருக்காக ஊழியம் செய்து எவ்வளவோ பாடுகள் வேதனைகளை பட்டு கர்த்தருக்காக ஆண்டவர் அன்பு அவரை நெருக்கி ஏவுவதனாலே எப்படி உண்மையாய் ஓடினாரோ, அதுபோல நாமும் ஆண்டவருக்காக எந்த விதத்தில் அது இந்த உலகத்திலே நமக்கு ஆண்டவர் ஜீவனை கொடுத்திருக்கிறார், பலனை கொடுத்திருக்கிறார். நாம் உண்மையாய் ஆண்டவருக்காக ஓட வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை உண்மையாய் நாம் செய்ய வேண்டும். நாட்கள் பொல்லாதவனானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்ப நாட்கள் மிகவும் கொடியதாக இருக்கிறது, இது கடைசி காலமாக இருக்கிறது. ஆண்டவர் வருகை எந்த நிமிஷத்தில் வேணா இருக்கலாம். நாம் ஆண்டவரை அறியாத எத்தனையோ மக்களுக்கு நாம் ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்கிறோமா? ஆண்டவரோட ஊழியத்தை செய்கிறோமா? நாம் உக்கிரானக்காரன், தேவனுடைய ரகசியங்களை வெளிப்படுத்தும் உக்கிரானக்காரனாக நாம் உண்மையாக நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பிலே நாம் உண்மையாய் நிலைத்திருந்து ஆண்டவருக்காக நாம் ஆண்டவர் ஊழியத்தை செய்கிறோமா? நாம் நம்மளை நாம ஆராய்ந்து பார்ப்போம். நம்மளை காணும்போது மற்ற புறஜாதி பிள்ளைகள் நம்மளை பார்க்கும்போது நமக்குள்ளே கிறிஸ்துவை அவர்கள் பார்க்க வேண்டும். அதற்காக நாம் முழு அர்ப்பணிப்போடு நம்மளை நாமே தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய நாமம் ஒன்றை மகிமைப்படட்டும். அதோடு இந்த ஒரு புதிய நாளுக்குள் நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்க தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். துதிகளை மத்தியில் வாசம் செய்கிறவரையுமே நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகாமானவரையும் துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரை வியாபிகரையும் துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி தகப்பனே. அப்பா எங்களுக்கு ஒரு நாளை கூட்டி கொடுத்தீரே, நன்றி அப்பா. எங்கள் வாழ்நாட்கள் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறோம். கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த 2025 வருஷத்தின் ஆண்டவரே 12வது மாதத்தின் ஆண்டவரே 8ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே. அப்பா எங்களை கொண்டு நீர் என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தின்படி நடத்துங்கப்பா ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய ஊழியத்தை செய்வதற்காகவே எங்களை அழைத்திருக்கிற ஆண்டவரே. அப்பா உம்முடைய ரகசியங்களை நாங்கள் உக்கிரானத்துவத்தோடு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே மக்களுக்கு ஆண்டவரே உம்முடைய அன்பை வெளிப்படுத்த முடியாக, உம்முடைய இருதயத்தின் ஏக்கத்தை வெளிப்படுத்த முடியாக, உம்முடைய இருதய துடிப்பை நாங்கள் உணர்ந்தவர்களாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே உமக்கென்று நாங்கள் ஓட உழைக்க ஆண்டவரே எங்கள் பலனையும் சத்துவத்தை நீங்கள் தருகிறதுக்காக ஸ்தோத்திரம். எங்களை காண்கிறவர்கள் உம்மை காண வேண்டும் ஆண்டவரே. கிறிஸ்து அப்பா எங்கள் நிமித்தம் கிறிஸ்து நீர் அப்பா நீங்க மகிமைப்படணும் ஆண்டவரே. அதற்கென்று நாங்கள் ஒவ்வொருவரும் உக்கிரானத்துவத்தோடு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே எங்களுக்கு கொடுக்கப்படிய பொறுப்பை ஆண்டவரே உண்மையாய் பயபக்தியோடு செய்வதற்கு எங்களுக்கு விசேஷத்தை ஞானத்தை கிருபையை தந்து நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். ஆவியானவரே எங்களோடு கூட இருந்து நீங்க நடத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்க ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு நீங்க ஊழியத்துக்கென்று அழைத்திருக்கிறீர். உங்களுடைய ஊழியத்தை உண்மையாய் செய்ய, பயபக்தியோடு செய்ய, உற்சாகத்தோடு செய்ய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே உக்கிரானத்துவத்தோடு செய்வதற்கு ஆண்டவரே எங்களுக்கு நீர் கிருபை பாராட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து கொள்ள எங்கள் கண்களை திறங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பெற்ற அந்த சந்தோஷம், நாங்கள் பெற்ற அந்த வேதத்தின் மகத்துவத்தின் ஆண்டவரே பலனை அப்பா அறியாதவர்களுக்கு நாங்கள் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக, தேவனுடைய ரகசியத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக, உக்கிரணக்காரனாக ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே கொடுக்கக்கூடிய பொறுப்பை பயபக்தியோடு செய்வதற்கு எங்கள் ஒவ்வொருக்கும் விசேஷத்தை ஞானத்தை கிருபை தந்து நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, ஒரு புதிய நாளைக்குள் எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிற நன்றி தகப்பனே. காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லுகிறீர். உடைய புதிய கிருபை நாங்களே எங்களை நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. குடும்பங்களில் ஆண்டவரே உடைய ரத்தத்தை தெளிக்கிறோம் ஆண்டவரே. சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர், இணைஞ்ச பந்துக்கள் எல்லாரும் ஆண்டவரும் ரத்த கோட்டைகள் பொதிந்து பாதுகாத்து வழி நடத்துங்கப்பா ஆண்டவரே. வேலை ஸ்தலத்தில் போகும்போது வரும்போது உடைய கிருபை எங்கள் கூட தங்கியிருக்க ஸ்தோத்திரம். எல்லாருடைய கண்களில் தயவும் இரக்கமும் கிருபை கிடைக்க செய்யுங்க. இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கட்டி துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. அப்படி நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.